ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது எதிர் துருவம் கதையின் அடுத்த 2 அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 35. அடுத்த ஒரு வாரம் நாட்கள் வேகமாக ஓடி மீண்டும் வார விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை வந்தது. அன்று மேகாவும் மித்ராவும் கொஞ்சம் மெதுவாகவே எழுந்து சாவகாசமாகவே வேலை பார்த்தனர். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே பொதுவாகவே அனைவருக்கும் தொற்றிக்கொள்ளும் சோம்பேறித்தனம் அன்று ஏனோ அவர்களுக்கு அதிகமாகவே தொற்றிக்கொண்டிருந்தது. டீ போடுவதற்காக அடுப்பில் வைத்திருந்த பால் பொங்கி வருவதற்குள் 3 முறை வரிசையாக கொட்டாவி வந்தது மித்ராவுக்கு. அவளை தொடர்ந்து மேகாவும் அதையே செய்ய ஒரு வழியாக டீ போட்டுக்கொண்டு இருவரும் அதை தூங்கி வழிந்தபடி கையில் எடுத்து முன்புறம் சோபாவில் வந்து அமர்ந்து கொண்டனர். சூடாக ஒவ்வொரு மடக்காக ரசித்து குடித்தனர். அது தொண்டைக்குள் இறங்க இறங்க தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமாய் அவர்களிடம் இருந்து விடை பெற்று கொண்டது. அவர்கள் குடித்து முடிப்பதற்குள் நந்தனும் பிரியனும் எழுந்து வந்தனர். மித்ரா பிளாஸ்கில் ஊற்றி வைத்திருந்த டீயை கொடுக்க அவர்களும் குடித்து முடித்தனர். இந்த சண்டே வந்தாலே சூப்பர் தான் இல்லையாடி மேகா? டெய்லி மாதிரி அறக்க பறக்க வேலை பார்க்க வேணாம். மற்ற நாளில் ஒரு டீ கூட இப்படி மெதுவாக நிம்மதியாக ரசித்து குடிக்க முடியுமா? இன்னைக்கு எல்லாமே என்ஜாய் பண்ணி பண்ணலாண்டி. ஆமாம் ஆமாம், சண்டேனாலே ஜாலி தான். ஆனால் என்ன, வேகமாக முடிஞ்சிரும். நாளைக்கு திரும்ப மண்டே வந்துடும். இந்நேரம் கிளம்பா ரெடியாக இருப்போம். இதை சொல்லி சலித்து கொண்டான் நந்தன். அதற்குள் பிரியன் தீவிரமாக எதையோ யோசித்தபடி பேச ஆரம்பித்தான். டே நந்தா, மித்ரா, இன்னைக்கு நான் உங்கள் 2 பேர்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசுவோம். என்னடா? என்னம்மா மித்ரா, சரிதானே? ஏண்டா அப்படி என்னடா முக்கியமான விஷயம்? அதை இப்போவே பேச வேண்டியதானடா? இப்போ எல்லாரும் இங்கே தானே இருக்கோம். இல்லைடா, அது கொஞ்சம் டீட்டெயிலாக ரிலாக்ஸாக பேச வேண்டிய விஷயம். இப்படி அவசர அவசரமாக எல்லாம் பேச முடியாது. ஓ அப்படியா? என்னடா பெரிய பில்டப் கொடுக்குற? எதை பற்றி நான் பேசணும்? மித்ராவும் ஆர்வம் தாங்க முடியாமல் கேட்டாள். சொல்கிறேம்மா, வேலையை முடிச்சுட்டே பேசுவோமே. பிரியன் இவ்வளவு பீடிகை போடுவதை பார்த்து ஆச்சரியமடைந்த மித்ரா மேகாவை பார்த்து என்ன என்பது போல் கையசைத்து கேட்டாள். அவள் சஸ்பென்ஸ் என்று மெதுவாக மித்ராவுக்கு மட்டும் கேட்கும்படி கூறினாள். இன்னும் எத்தனை சஸ்பென்ஸ் தாண்டே வச்சிருக்கீங்க? முணுமுணுத்து கொண்டே எழுந்து சமையலறையை நோக்கி நடந்தாள் மித்ரா. நால்வரும் வழக்கமான ஞாயிற்றுக்கிழமைகளைப் போல் அன்றும் குளிக்காமல் காலை டிஃபனை முடித்தனர். பிறகு அன்று மதியத்திற்கு என்ன சமைப்பது என்று பேசி முடிவு செய்து நந்தனும் பிரியனும் கடைக்கு செல்ல மேகாவும் மித்ராவும் அடுத்த வேலைகளை கவனித்தனர். அடுத்த ஒரு மணி நேரத்தில் எல்லா வேலைகளையும் முடிந்தது. குளித்து தயாராகி நால்வரும் மீண்டும் ஒன்று கூடும்போது மணி 12 தொட்டிருந்தது. நந்தனுக்கும் மித்ராவுக்கும் பிரியன் எதை பற்றி பேசப்போகிறான் என்று ஒரே யோசனை.
இருவரும் விஷயம் என்னவென்று தெரியாததால் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ என்று யோசித்து யோசித்து ஒன்றும் புரியாமல் லேசான பதட்டத்தில் இருந்தனர். பிரியன் அமைதியாக இருக்கவும் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் நந்தன் கேட்டுவிட்டான். என்னடா ஏதோ பேசணும்னு சொன்னியே, இப்படி வாயை மூடிட்டு அமைதியாக இருந்தால் என்னடா அர்த்தம்? என்னன்னு கொஞ்சம் சொல்றியா? சொல்கிறேன்டா, ஏன் பறக்கிற? மொதல் ஹாப்பி நியூஸ் சொல்லிடுறேன். ஹாப்பி நியூஸ்னால் என்னவா இருக்கும்? கண்களை சுருக்கி கொண்டு கேள்விக்குறியுடன் அவனையே பார்த்தனர் இருவரும். நானும் மேகாவும் எதுக்காக இங்கே வந்தோமோ அது நடக்க போகுது, அதுக்கான டைம் வந்துருச்சுடா. ஏய் நிஜமாவாடா சொல்கிற? எஸ், நெக்ஸ்ட் சண்டே என் கம்பெனியோட புது பிரான்ச் ஓப்பனிங் செரிமனி வச்சுருக்கேன்டா. வாவ், கங்க்ராட்ஸ்டா, குட் டு நோ. பிரியனின் கையை குலுக்கினான் நந்தன். கங்க்ராட்ஸ்ண்ணா. டி மேகா, கங்க்ராட்ஸ் டி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. This is one of your அச்சீவ்மெண்ட்ண்ணா, very great. Thank you தேங்க்யூம்மா, தேங்க்ஸ்டா. நெக்ஸ்ட் சண்டே எல்லாரும் போகணும் சரியா? ஆமாடா, இதை நீ என்ன சொல்லணுமா என்ன? நந்தன் உற்சாகமாக கூறினான். சந்தோஷத்துடன் மேகாவை கட்டி கொண்டாள் மித்ரா. ஏண்டா இதை சொல்கிறதுக்கா இவ்வளோ பெரிய பில்டப்பு? ஏண்டா இப்படி? இல்லைடா, இது மட்டும் இல்லை, இனிமே பேச போகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நந்தனும் மித்ராவும் ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டனர். நான் சொல்ல போகிறது கேட்டுட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். பிரியன் பேசியதை கேட்டு இருவருக்கும் விஷயத்தை கேட்காமலேயே கரண்ட் அடித்தது போல் இருந்தது. தொடர்ந்தான் நந்தன். நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சிருக்கீங்க உங்களை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு. ஆனால் அது உண்மை கிடையாது. நாங்கள் இங்கே சிங்கப்பூர் வர்றதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்கும் போயிட்டு தான் வந்தோம். உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்படி மேரேஜ் ஆச்சு, கட்டாய கல்யாணம் நடந்தது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க, இப்படி எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். பிரியன் சொல்ல சொல்ல அதிகம் அதிர்ச்சி அடைந்தது நந்தன் தான். மித்ராவுக்கு முழுதாக தெரியாது என்றாலும் இவர்களுடைய விஷயம் அவர்களுக்கு தெரியும் என்பது ஓரளவுக்கு மித்ராவுக்கும் தெரியும் என்பதால் அவள் பிரியன் சொல்வதை சாதாரணமாகவே கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் இதையெல்லாம் ஏன் இப்போது நந்தனுக்கும் தெரிய வேண்டும் என்பதுதான் அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களை பொறுத்தவரை இருவரும் விவாகரத்து செய்யும் எண்ணத்தில் இருக்கிறார்கள் என்பதை தான் மித்ரா மூலமாக அவர்கள் அறிந்து கொண்ட விஷயம். ஆனால் இப்போது இருவரும் அந்த எண்ணத்தில் இல்லை என்பது மேகாவுக்கு கூட தெரியாது. அதனால் பிரியன் என்ன சொல்ல வருகிறான் என்பதை மித்ராவால் சிறிதும் யூகிக்க முடியவில்லை. ஒருவேளை கடைசியில் விவாகரத்தில் தான் வந்து நிறுத்தப் போகிறாரோ பிரியன் அண்ணா என்கிற குழப்பத்திலும் பயத்திலும் இருந்தாள் அவள். அதே நேரம் வாய்விட்டு நந்தனை தான் காதலிப்பதாகவும் அவளால் கூற முடியாது என்பதிலேயே இருந்தாள். என்னடா சொல்ற பிரியா, உனக்கு எல்லாம் தெரியுமா? நந்தன் அதிர்ச்சி சிறிதும் குறையாமல் கேட்டான். ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லை, எங்கள் எதுக்க நல்லா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காதலிக்கிற மாதிரி நடிக்கிறீங்கன்றதும் எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். டேய் என்னடா சொல்கிற?
ஆமாடா, சபாஷ்டா, அற்புதம் அற்புதம். உங்கள் ரெண்டு பேரோட நடிப்பும் ரொம்ப அருமை. மொதல் நானே கூட நம்பிட்டேன். என்னதான் நீங்கள் நடித்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஸோ அதனால் என்னடா சொல்ல வர்ற இப்போ? பாவம், எங்களை நம்ப வைக்க இதுக்கு மேலே நீங்கள் நடிக்க தேவையில்லைடா. உங்கள் ரெண்டு அப்பா அம்மா கிட்டேயும் நாங்கள் ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். என்ன ப்ராமிஸ்? உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறோன்னு. உடனே இருவருக்கும் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. ஆனால் கொஞ்சம் கூட இருவரும் முகத்தில் அதை வெளிக்காட்டவில்லை. அப்புறம் என்ன, இவங்க சொல்லி நாம் சேர்ற மாதிரி சேர வேண்டியதான். சூப்பர் சூப்பர், ப்ராப்ளம் சால்வ்டு. குதூகலத்தில் மிதந்தனர் இருவரும். ஆனால் அதற்கு பிறகு பிரியன் கூறியதை கேட்டு இருவருடைய சந்தோஷமும் புஸ் என்று அடங்கியது. விலகியிருந்த பதட்டமும் அதிர்ச்சியும் மீண்டும் அவர்களை பிடித்து கொண்டது. என்னடா சொல்ற, எங்கள் அப்பா அம்மா கிட்ட ப்ராமிஸ் பண்ணியா? ஏண்டா அப்படி செஞ்ச? அப்போதும் தன் மீசையில் மண் ஒட்டி கொள்ளாத அளவுக்கு பேசினான் நந்தன். அதுதான்டா தப்பு பண்ணிட்டோன்னு இப்போதான் எங்களுக்கு புரியுது. பிடிக்காத ஒரு லைஃப்பை நீங்கள் வாழணும்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அதனால் நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா. ஐயோ, இதென்ன பிள்ளையார் பிடிக்க குரங்கான கதை மாதிரி ஆயிடும் போலையே. இவன் பேசுகிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை பிரிக்க பிளான் பண்ணுற மாதிரில இருக்குது. என்ன செய்வதென்று தெரியாமல் நந்தன் மித்ராவை பார்த்து முழித்தான். அவளும் அவனை பரிதாபமாக பார்த்தாள். அத்தியாயம் 36. பிரியன் மேற்கொண்டு என்ன சொல்லப் போகிறானோ என்கிற பதட்டத்துடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர் நந்தனும் மித்ராவும். இவ்வளோ நாள் நாங்கள் தப்பு செஞ்சிட்டோன்னு எங்களுக்கு இப்போ தாண்டா புரியுது. அதனால் நானும் மேகாவும் சேர்ந்து என்ன முடிவு எடுத்திருக்கோன்னா. நிறுத்திவிட்டு மேகாவை பார்த்தான் பிரியன். என்ன மேகா, நாம் எடுத்த அந்த முடிவை சொல்லிடலாம்ல? சொல்லுங்க பிரியன், இதில் என்ன தயக்கம்? நாங்கள் என்ன இவங்களுக்கு நல்லது தானே செய்ய போகிறோம். ரெண்டு பேரும் பிடிக்காத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்காங்க பாவம். இனிமேலும் அவங்க அந்த கஷ்டத்தை படக்கூடாதுன்னா நாம் எடுத்து இருக்கிற இந்த முடிவு தான் கரெக்டு. பாருங்க, நீங்கள் சொன்ன உடனே ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷப்பட போகிறாங்கன்னு. சீக்கிரமாக சொல்லுங்க பிரியன், அவங்கள வெயிட் பண்ண வைக்காதீங்க. ரெண்டு பேரும் ஆர்வமாக உங்களையே பார்த்துட்ருக்காங்க பாருங்க. ஓகே மேகா, நான் உடனே சொல்லிடுறேன். Waiting is over. இருவர் முகத்தையும் பார்த்து, ஸோ அந்த முடிவு என்னன்னா நீங்கள் ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு எங்களுக்கு தோணுதுடா நந்தன். என்னம்மா மித்ரா, இந்த முடிவை நீங்கள் ரெண்டு பேருமே கண்டிப்பாக ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருவரும் அதிர்ச்சியில் சிலையாக அமர்ந்திருந்தார்கள். நந்தன், இப்போவாது உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லிடுங்களேன். எங்களுக்கு டைவர்ஸ் வேணாம், நான் மித்ரா கூட சேர்ந்து வாழ ஆசைப்பட்றேன்னு சொல்லுங்களேன் நந்தன். இப்போவும் ஏன் அமைதியாக இருக்கீங்க? மனதில் தானாகவே பேசிக்கொண்டு நந்தனை கெஞ்சும் விழிகளால் பார்த்தாள் மித்ரா. கண்களில் கண்ணீர் துளி தேங்கி நின்றது. ஆனால் நந்தனோ மித்ராவிடம் அதையே மனதில் பேசி கொண்டிருந்தான்.
மித்ரா, டைவர்ஸ் எல்லாம் எங்களுக்கு வேணாம், சேர்ந்து வாழத்தான் நாங்கள் விரும்புகிறோம். எங்களுக்கு மனசு ஒத்து போயிருச்சு. I love Nandan அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லேன் மித்ரா, ப்ளீஸ். இறைஞ்சும் பார்வையில் அவளை பார்த்தான் நந்தன். அவன் கண்களிலும் கண்ணீர் தேங்கி நின்றிருந்தது. இவர்கள் இருவரும் மனதிலேயே பேசி கொண்டிருக்க பிரியன் தான் மீண்டும் பேச ஆரம்பித்தான். இதோ நீங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறதுலேருந்தே தெரியுது இதில் உங்களுக்கு பூரண சம்மதம்னு. பாருங்க, ரெண்டு பேருக்கும் கண்ணில் ஆனந்த கண்ணீர் கூட வந்துருச்சு. ஓ காட், இவ்வளோ நாள் இவ்வளோ சிரமமாக இருந்திருக்கும் உங்களுக்கு இல்லையாடா நந்தா? சாரிடா, சாரி மித்ரா, உண்மை புரியாமல் இங்கே வந்து உங்களுக்கு நிறையவே கஷ்டத்தையும் குழப்பத்தையும் கொடுத்துட்டோம், சாரி. அது மட்டும் இல்லை, இன்னும் விஷயம் இருக்குது. நான் முழுசாக இன்னைக்கு இப்போவே பேசி முடிச்சிடுறேன். நல்ல விஷயங்களெல்லாம் தள்ளி போடக்கூடாது, அப்போ தான் என் மனசு நிம்மதியாக இருக்கும். இன்னும் என்ன குண்டு தூக்கி போட போற என்பது போல் அவனை பார்த்தனர் இருவரும். மேகா, அந்த விஷயத்தை நீயே சொல்லு, நீ சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். மனைவியை அழைத்தான் பிரியன். சரிங்க, நானே சொல்கிறேன் என்றவாறு மித்ரா அருகில் வந்து அமர்ந்தாள் மேகா. மித்ராவின் கைகளை எடுத்து தன் கைகளில் அடக்கி கொண்டாள் ஆதரவுடன். மித்ரா, நான் சொல்ல போகிறது மொதல் உனக்கு ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அது உன் நல்லதுக்கு தான், சரியா? சொல்லுடி, நீ என்ன சொல்ல போகிற? சீக்கிரம் சொல்லு. உன் அப்பாவும் அம்மாவும் இப்போ இங்கே இருந்தால் என்ன செய்வாங்களோ அதைத்தான் நான் செய்ய போகிறேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியம். பிடிக்காத ஒரு வாழ்க்கையில் தள்ளி விட்டுட்டோமேன்னு ரெண்டு அப்பா அம்மாவுமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதை சரி பண்ணுறதா சொல்லித்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். காலேஜில் படிக்கிற காலத்தில் இருந்த நீ அடிக்கடி சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். அது என்னென்னா, எனக்கு இந்த காதல் கல்யாணத்துல எல்லாம் நம்பிக்கை இல்லை, எனக்கு அரேஞ்சு மேரேஜ் தான், என்னோடய அப்பாவும் அம்மாவும் யாரை சொல்கிறாங்களோ அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. ஞாபகம் இருக்காடி உனக்கு? ஆமாம், அதுக்கு என்னடி இப்போ தேவையில்லாமல் எதுக்கு அதையெல்லாம் இப்போ பேசிகிட்ருக்க? தேவை இருக்குது மித்ரா. உனக்கும் நந்தனுக்கும் டைவர்ஸ் ஆயிருச்சுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் அதை விட வருத்தமான விஷயம் அவங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நீ வேற கல்யாணம் பண்ணிக்கணும் மித்ரா. நாங்கள் உனக்காக மாப்பிள்ளை கூட பார்த்துட்டோம். நம்ம சந்தோஷ் தான் மாப்பிள்ளை. அவன் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறான்டி. இன்ஃபேக்ட் அவன் உன்னை இப்போ இல்லை, காலேஜில் படிக்கிறப்ப இருந்தே லவ் பண்ணியிருக்கான். ஆனால் உனக்கு இந்த காதல் எல்லாம் பிடிக்காதுன்னு தான் அவன் உன்கிட்ட எதுவுமே சொல்லலை. நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சப்பறம் உன் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து பொண்ணு கேட்குறதா இருந்திருக்கான். அதுக்குள்ளே அன்ஃபார்ச்சுனேட்லி உனக்கு நந்தன் கூட கல்யாணம் ஆயிருச்சு. அதனால் உனக்கு நல்லது நடக்கணுன்ற எண்ணத்தில் நாங்கள் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எங்கள் கம்பெனி ஓப்பனிங் ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் உனக்கும் சந்தோஷுக்கும் என்கேஜ்மெண்ட். என்னது? இந்த செய்தி நந்தனுக்கும் மித்ராவுக்கும் தூக்கி வாரி போட ஒரே நேரத்தில் அவளை நிமிர்ந்து பார்த்தனர்.
மேகா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மித்ராவின் மனதில் இடியாக இறங்கி அவளை முழுவதுமே நிலைகுலையச் செய்திருந்தது. அப்படியே ஆடாமல் அசையாமல் வெறித்தபடி உட்கார்ந்து விட்டாள். நந்தனின் நிலைமை அதைவிட மோசமாக இருந்தது. அவனுக்கு மூச்சே நின்று போனது போல் அப்படியே ஸ்தபித்து உட்கார்ந்து விட்டான். மித்ரா, இந்த நியூஸ் இப்போ உனக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் ஆற அமர நல்லா யோசிச்சு பாரு. இது உன் நல்லதுக்கு தான்னு உனக்கே புரியும் என்று கூறிய மேகா நந்தனிடமும் பேச ஆரம்பித்தாள். நந்தன், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. நாங்களும் உங்களுக்காக பார்க்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச வகையில் உங்களுக்கு ஏற்ற பொண்ணு கிடைப்பா. உங்கள் அப்பா அம்மாவுக்கு மனசு நிம்மதி கிடைக்கும். பிறகு பிரியன் தொடர்ந்தான். இப்போ என்கேஜ்மெண்ட்டு மட்டும் முடிச்சுக்கோ. ஒரு வருஷம் கழிச்சு மேரேஜ் வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு டைவர்ஸும் கிடைச்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச லாயர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட சொல்லி சீக்கிரமாக டைவர்ஸ் கிடைக்க ஏற்பாடு பண்ணுறேன். ரெண்டு பேருக்கும் ஓகே தானே? இப்போ மனசு ரெண்டு பேருக்கும் நிம்மதியாக ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லையா? நல்ல செய்தி சொல்லிவிட்ட திருப்தியில் தங்கள் வேலை முடிந்தது என்று பிரியனும் மேகாவும் எழுந்து சென்றனர். நந்தன் வேகமாக எழுந்து ரெஸ்ட் ரூம் உள்ளே நுழைந்து கதவை தாளிட்டு கொண்டான். அவனுக்கு அழுகை அழுகையாக வந்தது. என்னது நிம்மதியாக இருக்கோமா? நல்லது செய்கிறோன்னுட்டு இவ்வளோ பெரிய கல்லை தலையில் தூக்கி போட்டுட்டு அவன் பாட்டுக்கு போகிறான், முட்டாள். மித்ராவுக்கு, ஏன் மித்துவுக்கு வேற ஒருத்தனோட என்கேஜ்மெண்ட்டா? ஐயோ கடவுளே, இதை எப்படி நிறுத்துறது? ஆனால் மித்து அவ இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக தானே இருந்தா. அப்படின்னா அவளுக்கு இதில் இஷ்டமா? என்னை நீ லவ் பண்ணலையா மித்து? என்னை விட்டு போறியாடி? உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியுமா மித்து? சத்தியமாக முடியாதுடி. நீ எனக்கு வேணும்டி. எனக்கு வேற கல்யாணம் வேணான்னு சொல்ல மாட்டியா நீ? சொல்லே மித்து, உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன்டி. உனக்கு நந்தன் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துரு மித்து, ப்ளீஸ் மித்து. நந்தனின் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாய் கொட்டியது. மித்ரா வேகமாக சென்று படுக்கையில் விழுந்தாள். போர்வையை எடுத்து தலைவரை போர்த்தி கொண்டாள். குலுங்கி குலுங்கி அழுதாள். எனக்கு இன்னொருத்தனோட கல்யாணம்னு சொல்லியும் நந்தன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு என் மேலே எந்த அன்பும் காதலும் இல்லைன்னு தானே அர்த்தம். அவர் மாறிட்டார்னு நான் தான் தப்பாக நினச்சிட்டேனா? ஆனால் நான் மாறிட்டேனே நந்தன். நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதே. என்ன பண்ணுவேன் நந்தன்? இந்த மேரேஜ் எல்லாம் வேணாம், நான் மித்ராவை காதலிக்கிறேன்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா இந்த கல்யாணம் நின்றுமே. நீங்கள் சொல்லலையே நந்தன். வெகு நேரம் அழுது கொண்டிருந்தாள். கடைசியில் அழுதழுது கண்ணீர் வற்ற மனம் மரத்து போக இனி ஆனது ஆகட்டும் என்று எழுந்தாள். நந்தனும் மித்ராவும் தங்கள் தயக்கத்தை விட்டு, ஈகோவை விட்டு, தங்கள் காதலை மனம் விட்டு சொல்லிக் கொள்வார்களா? ஒன்று சேருவார்களா? அல்லது பிரியனும் மேகாவும் ஏற்பாடு செய்தது போல் மித்ராவுக்கு சந்தோஷுடன் திருமணம் நடக்கப் போகிறதா? பார்ப்போம் அடுத்த அத்தியாயத்தில்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த 2 அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.